சிலுவை நாதருடைய கிருபையும் சமாதானமும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு உண்டாவதாக. முகவுரை பகுதிக்காக நாம் வாசிக்கிட்ட வேத வசனம் எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் சிந்தனைக்குரிய வசனங்கள் பனிரெண்டு பதிமூன்று. அந்தபடியே இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். ஆகையால் நாம் அவருடைய நிந்தையை சுமந்து பாளையத்துக்கு புறம்பே அவரிடத்திற்கு புறப்பட்டு போக கடவோம். நான் வாசிக்கிற இந்த பகுதியிலே நகர வாசலுக்கு வெளியே பாடுபட்டார் என்று வாசிக்கிறோம். மேலும் பார்க்கிறோம், பாளையத்துக்கு புறம்பே அவரிடத்திற்கு புறப்பட்டு போக கடவோம் என்று நாம் பார்க்கிறோம். அந்த நாட்களிலே ஒவ்வொரு பட்டணங்களும் மதிற்சுவர்களால் பாதுகாக்கப்பட்டு வந்தது. நீங்கள் எரிகோ பட்டணத்தை பார்க்கின்ற பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் உள்ளே பிரவேசிக்க முடியவில்லை. ஏனென்றால் அது மதிற்சுவர் எழுப்பப்பட்டு அடைக்கப்பட்டு இருந்தது. சுற்றி வந்த பொழுது அது விழுந்ததாக வாசிக்கிறோம். அதே போலத்தான் எருசலேம் நகரமும் மதில் சுவரால் சூழப்பட்டு இருந்தது. வீட்டுக்கு காம்பவுண்ட் சுவர் போடுவது போல அந்த நாட்களிலே ஒவ்வொரு பட்டணங்களையும் சுற்றி மதில் சுவர் எழுப்பியிருப்பார்கள். யாரும் எளிதில் உள்ளே செல்ல முடியாது. அதே போலதான் இந்த எருசலேம் நகரமும் சுற்றிலும் மதில் சுவரால் சூழப்பட்டு இருந்தது. அதை ஒட்டி வெளிப்பகுதியில் தான் அந்த கொல்கதா மலை இருக்கிறது. நகர வாசலுக்கு வெளியே என்று அங்கே எபிரேய ஆக்கியவன் சொல்கிறார். அந்த காம்பவுண்டு சுவருக்கு வெளியே, அதாவது எருசலேம் நகருடைய காம்பவுண்ட் சுவருக்கு வெளிப்புறமாக அந்த கொல்கதா மலை இருக்கிறது. கொல்கதா மலை என்றும் கல்வாரி மலை, சிலுவை அநேகர் அங்கே அடித்தபடியால் அது கல்வாரி மலை. கபாலஸ்தலம் என்பது மண்டை ஓடு.
அந்த மலையின் தோற்றம் ஒரு மண்டை ஓடு போல் அது காட்சி அளித்தது. அது மட்டுமல்ல, அநேக மண்டை ஓட்டு எலும்புகள் அங்கு இருந்தது. அநேகர் அங்கே அடக்கம் செய்தார்கள். எனவே அந்த எலும்புகள் எல்லாம் அங்கே காணப்பட்டது. எனவே தான் அதற்கு கொல்கதா மலை, கல்வாரி மலை, கபாலஸ்தலம் இப்படி பெயர்கள் எல்லாம் இருந்தது. அந்த இடத்தை நாம் நோக்கி பார்க்க வேண்டும், அந்த இடத்துக்கு செல்ல வேண்டும் என்பதாகத்தான் இங்கே எபிரேய ஆக்கிய நம்மை அழைக்கிறார். இதை வாசிக்கின்ற பொழுது ஒரு நடந்த சம்பவம் எனக்கு நான் வாசித்தேன், அதை சொல்ல விரும்புகிறேன். ஆயிரத்தி எண்ணூற்று பதினைந்தாம் ஆண்டு அமெரிக்காவிலே வெர்ஜினியா என்ற இடத்திலே ஒரு அடிமை முகாம் இருந்தது. அடிமைகள் முகாம் என்பது அவர்கள் எஜமானுக்கு வாழ்நாள் முழுவதும் வேலை செய்ய வேண்டும், அங்கே செத்து மடிய வேண்டும். அவர்களுக்கு என்று சுதந்திரம் இருக்காது, அவர்களுக்கு போதிய பணம் கொடுக்கப்படாது, உணவு மட்டும் கொடுப்பார்கள், அதுவும் சரியாக கொடுக்க மாட்டார்கள். எனவே உரிமையற்ற ஒரு வாழ்வு தான் அடிமை வாழ்வு. இந்த அமெரிக்காவிலே வெர்ஜினியாவிலே ஒரு அடிமை முகாம் இருந்தது. அதிலே ஒரு குழந்தை பிறந்தது. ஹென்றி பிரவுன் என்ற ஒரு குழந்தை அங்கு பிறந்தது. அடிமை முகாமில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையும் அடிமைதான். அது வாழ்நாள் முழுவதும் அங்குதான் இருந்து சாக வேண்டும். அந்த ஹென்றி பிரவுன் அங்குள்ள ஒரு புகையிலை தொழிற்சாலையிலே வேலை செய்தார். அடிமை ஒரு அடிமையை தான் திருமணம் செய்ய வேண்டும். எனவே பக்கத்தில் உள்ள அடிமை முகாமில் ஒரு பெண்ணை அவர் திருமணம் செய்தார். கணவன் மனைவியாக இரண்டு பேரும் அந்த புகையிலை கம்பெனியிலே ஃபேக்டரியிலே அவர்கள் வேலை செய்தார்கள். இரண்டு பேரும் அடிமைகளாகத்தான் அங்கே நடத்தப்பட்டார்கள். மற்ற அடிமைகளும் அங்கு இருந்தார்கள். இவர்கள் வரிசையாக மூன்று பிள்ளைகள் பிறக்கிறார்கள். நான்காவதும் அவள் பேறுகாலமாக இருக்கிறாள் அந்த பெண். ஒரு நாள் முன்னூற்று ஐம்பது அடிமைகள் அந்த வெர்ஜினியா என்ற முகாமிலிருந்து வட கரோலினா என்ற முகாமுக்கு மாற்றப்படுகிறார்கள். முன்னூற்று ஐம்பது அடிமைகளை அந்த எஜமான் இங்கிருந்து இன்னொரு அடிமை முகாமுக்கு மாற்றுகிறான். வெர்ஜினியா என்ற முகாமிலிருந்து வட கரோலினா என்ற முகாமுக்கு முன்னூற்று ஐம்பது பேரை மாற்றுகிறான். முன்னூற்று ஐம்பது பேர் யார் யார் என்று பார்த்த பொழுதுதான் அந்த ஹென்றி பிரவுனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்னவென்றால் அவர் அதில் இடம்பெறவில்லை, ஆனால் அவருடைய மனைவியும் மூன்று பிள்ளைகளும் அதில் இடம்பெறுந்தார் இடம் பெற்றார்கள். அந்த மாற்றம் செய்ய போகிற அந்த முன்னூற்று ஐம்பது பேரிலே ஹென்றி பிரவுனுடைய மனைவியும் அவர் கர்ப்பமாக இருக்கிறார், மூன்று பிள்ளைகள் இருக்கிறார்கள்.
அந்த எஜமான் ஈவு இரக்கம் இல்லாமல் அந்த குடும்பத்தை பிரிக்கிறான். அங்கே அவர்கள் அடுத்த முகாமுக்காக அங்கே முன்னூற்றி ஐம்பது பேரோடு நிறுத்தப்படுகிறார்கள். இதை பார்த்த அந்த மனிதர் ஹென்றி பிரவுனுக்கு கண்ணீர் தான் விட முடிந்ததை தவிர காப்பாற்ற முடியாது. தன்னையும் அங்கே சேர்த்து கொள்ள சொல்ல முடியாது, அல்லது மனைவி பிள்ளைகளை இந்த முகாமுக்கு வைத்துக் கொள்ளுங்கள் என்று கோரிக்கை வைக்க முடியாது. அடிமைகளுக்கு அந்த ரைட்ஸ் கிடையாது, சுதந்திரம் கிடையாது. கண்ணீர் வடித்தான். மனைவியும் பிள்ளைகளும் கண்ணீர் வடித்தார்கள். கண்ணீரோடு அவர்கள் விடைபெற்று அடுத்த முகாமுக்கு கொண்டு போகப்பட்டார்கள். உடனே அந்த ஹென்றி பிரவுன் ஒரு முடிவு செய்தார். ஒரே ஒரு வழி, வாசல் வழியாக வெளியே செல்ல முடியாது, பயங்கர செக்யூரிட்டி இருக்கும். அந்த கம்பெனிக்கு அநேக மர பெட்டிகள் மூலமாக புகையிலைகள் வந்து இறங்கும். அது புகையிலை தொழிற்சாலை. எனவே ஒரு மரப்பெட்டியை தயார் செய்து தன் உயிர் நண்பனிடத்தில் சொல்லுகிறான், என்னை அந்த பெட்டிக்குள் வைத்து சீல் வைத்து விடு. அந்த எம்டி பாக்ஸ், எம்டி உடன் பாக்ஸ் மரப்பெட்டிக்குள் என்னை வைத்து நீ சீல் வைத்து விடு. கொஞ்சம் காற்று போகிற போக மாதிரி இடம் வைத்து சீல் வைத்து விடு. சீல் வைத்து வெளியே என்ன விலாசம் எழுத வேண்டும் என்றால் ஜேம்ஸ் மில்லர் பிலதெல்பியா என்று நீ போட வேண்டும். ஜேம்ஸ் மில்லர் பிலதெல்பியா என்ற விலாசத்தை நீ அங்கே ஒட்ட வேண்டும். உயிர் நண்பனும் அதை செய்கிறார். ஒரு சில தினங்களிலே அது அங்கிருந்து வெளியே அனுப்பப்படுகிறது. சரியாக அந்த ஜேம்ஸ் மில்லர் கையிலே கிடைக்கிறது. ஜேம்ஸ் மில்லர் யார் என்றால் அடிமைத்தனத்தை எதிர்த்து ஒரு பெரிய புரட்சியாளர். அநேகரை மீட்டு வெளியே கொண்டு வந்திருக்கிறார். அவருடைய திறமையாலே அநேக அடிமைகளை வெளியே கொண்டு வந்திருக்கிறார். இவருக்கு அந்த பார்சல் வருகிறது, பெரிய உடன் பாக்ஸ் மரப்பெட்டி வருகிறது. திறந்து பார்க்கிறார், உள்ளே ஒரு அடிமை இருக்கிறான். இவருக்கு பதறி போய்விட்டது. அந்த அடிமை அவன் மயக்கத்தில் இருக்கிறான். அவர் அவனை எழுப்பி அவனுக்கு வேண்டிய ஆகாரங்கள் கொடுக்கிறார். அவன் தெளிந்த பிறகு எதற்கு இப்படி செய்து வந்தாய் என்று கேட்ட பொழுது, எனக்கு வேறு வழி தெரியவில்லை ஐயா, நான் உள்ளே இருந்திருந்தால் நானும் மடிந்திருப்பேன், என் குடும்பமும் அனாதையாய் போயிருக்கும். அந்த பாளையத்துக்கு வெளியே நான் வர முடிவு செய்தேன். பாளையம் என்பது அந்த காம்பவுண்டுக்கு வெளியே, அந்த ஃபேக்டரிக்கு வெளியே நான் வர முடிவு செய்தேன். அதான் நான் பாளையம் என்று சொல்லுகிறேன், காம்பவுண்ட் என்று சொல்லுகிறேன். அது உங்களிடத்தில் வர நான் முடிவு செய்தேன். நீங்கள் கண்டிப்பாக காப்பாற்றுவீர்கள் எனக்கு தெரியும். என்ன செய்ய வேண்டும்? அவர் சொன்னான், வட கரோலினா என்ற அந்த முகாமிலே என் மனைவியும் மூன்று பிள்ளைகளும் இருக்கிறார்கள். உடனே அவர் அதிரடியாக அந்த இடத்துக்குள் புகுந்து தன்னுடைய செல்வ செல்வாக்கை வைத்து, அவருக்கு அந்த அடிமைகள் முகாம் வைத்திருக்கிற எஜமானர்கள் பயப்படுவார்கள். அவர் அவ்வளவு செல்வாக்கு மிகவர். செல்வாக்கை பயன்படுத்தி என்னுடைய மனைவியையும் மூன்று பிள்ளைகளையும் வெளியே வீட்டுக்கு கொண்டு வந்து குடும்பத்தை இணைத்து வைத்தார். இது நடந்த சம்பவம்.
எதற்கு இதை சொல்ல வருகிறேன் என்றால், பாளையத்துக்குள் இருக்கிறோம், சேஃப்டியாக இருக்கிறோம், வீட்டுக்குள் இருக்கிறோம், ஆலயத்தில் இருக்கிறோம் என்பது நமக்கு போதுமானதல்ல. சிலுவை நாதர் அந்த காம்பவுண்டுக்கு வெளியே அழைக்கிறார். பாளையத்துக்கு வெளியே புறப்பட்டு வாருங்கள் என்றுதான் எபிரேய ஆக்கியன் சொல்கிறார். நகரவாசலுக்கு வெளியே வாருங்கள், வந்து பாருங்கள். சிலுவை காட்சி நடைபெற்ற இடம் அதுதான், கல் கொல்கத்தா மலை. அங்கே வந்து மலையை நோக்கி பாருங்கள். இதைத்தான் சிடி ஸ்டட் சொல்கிறார். சிலர் தேவாலய மணிகளின் சத்தத்திலே வாழ விரும்புகிறார்கள், சிலர் தேவாலயத்தின் மணி ஓசையிலே வாழ விரும்புகிறார்கள். வேளா வேளை ஆலயத்துக்கு போக வேண்டும், அது மட்டும் போதாது. அவர் என்ன சொல்ல வருகிறார்? சிலர் தேவாலய மணிகளின் மத்தியிலே வாழ விரும்புகிறார்கள், நான் நரக வாசலிலே மீட்புக்காக போராட விரும்புகிறேன் என்று சிடி ஸ்டட் சொல்லுகிறார். நாம் மட்டும் ரட்சிக்கப்பட்டால் போதாது, ஆண்டவரை அறியாத மக்கள் நரகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நாம் மன்றாட வேண்டும். நமக்குள் சண்டை போடுவதல்ல, நமக்குள் வீம்பு பாராட்டுவதல்ல, நமக்குள் பெருமை பாராட்டுவதல்ல. நாம் எல்லாரும் வெளியே வர வேண்டும். இதை விட்டு வெளியே வர வேண்டும். வந்து மற்ற மக்களுக்காக கண்ணீர் வடிக்க வேண்டும். நரக வாசலுக்காய் போகிற மக்களுக்காக கண்ணீர் வடிக்க வேண்டும், வேதனைப்பட வேண்டும். தேவன் அதற்கு தான் நம்மை அழைத்திருக்கிறார். அந்த உணர்வோடு நாம் வாழ வேண்டும் என்பதால் நாம் இங்கே அழைக்கப்படுகிறோம். நரக வாசலுக்கு வெளியே வாருங்கள், நகரத்தின் வெளியே வந்து சிலுவை நாதரை பாருங்கள். எத்தனை மக்கள் அந்த அக்கினி நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்காக மன்றாடுங்கள், முறையிடுங்கள் என்று கடவுள் நம்மை அழைக்கிறார். அந்த அழைப்போடு வேத வசனங்களை சிந்திப்போம், செயல்படுவோம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.